puliyarai valikattum maligai karuppasamiக்கு, puliyarai valikattum maligai karuppasamiக்கு, விநாயக பெருமானுக்கு, முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு, கண்கண்ட தெய்வம் கருப்பசாமிக்கு, பூலோக சக்கரவர்த்தி.
மாளிகைப்பாறை கருப்பசாமி மயில்வாகனத்தில் வந்த முருகா வேலவா, என் குருநாதரே பாண்டி சித்தரே, என்னோடு தவள மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகி இருந்து நினைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேற்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, அழைக்கின்ற பொழுது அழைக்கின்ற பொழுதெல்லாம் இருபத்தி ஒரு கூட்டுறவு அறுபத்தி ஒரு பந்திக்காரர்களும் சேனை வகுத்து தாரை சூழ்ந்து தொண்டு செய்கிற சத்தியமாதார் வந்து இறங்கி சொன்ன வாக்கு நடக்கும்படி கட்டளை எடு. அன்னதானம் சாப்பிட்டு போகணும், ஓடி போயிடக்கூடாது, சரியா? கருப்பசாமி சேலம் சிவதுதி பாடக்கூடியவர்கள் யார்? சிவதுதி பாடக்கூடியவர்கள் நீ இந்துவா கிறிஸ்டினா? இந்துதான். இரு நான் கேட்கிறேன். கருப்பசாமி கணவன் மனைவி ரெண்டு பேரும் காலில் விழுந்துட்டு வரலாம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. வரலாப்பா, வரலாம். என்ன செய்யணும்? ஏன் கண்ணீர் குடிக்கிய?
கூப்பிட விட மாட்டேங்குது. குடும்ப கஷ்டத்தை.
கண்ணாடியை கலத்திட்டா எல்லா விஷயமும் சரியா இருக்கும். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்த மகனே, சதா காலகட்டமும் என்னை தெய்வமாக வைத்து வணங்கக்கூடிய செல்வ மக்கள் நீங்க. அதே போல ஒரு காலத்துல தெய்வ தொண்டு செய்யக்கூடிய குடும்பத்தில் பிறந்து இப்போ அந்த தொண்டுகளை பூரணமாக செய்ய முடியாத அறகுறையான நிலைமையை அடைந்தவர்களும் நீங்க. வாஸ்தவமா? ஆனா இப்போ ரெண்டே முக்கால் ஆண்டுகளாக குடும்பத்துல பொருளாதார கஷ்டமும் கடன்களும் பட்டு மனவேதனை அடையக்கூடிய நிலைமை இப்போ நடந்துகிட்டு இருக்குது. வாஸ்தவமா? அதே மாதிரி இருப்பிடம் பறிபோகுமோ என்ற கேள்வியும் உள்ளமும் நிறைய வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ நேரங்கள் கூடி வரக்கூடிய காலம் மேக காலம் வந்துருச்சு. ஆனா இன்னும் ஒன்னே கால் மாதங்களுக்கு கொஞ்சம் பொறுமையாக இருந்து வரக்கூடிய பௌர்ணமி போய் அடுத்த பௌர்ணமிக்கு வரும் பொழுது என்கிட்ட வெற்றி மாலை வாங்கிக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில எல்லாம் உயர்ந்தாச்சு. அப்படின்னு ஒன்னே கால் மாதம் பொறுத்திருக்கலாமா? அப்படியே செய்வோம். காலில் விட்டு வரலாம்.
வரலாம்ப்பா, கூட வந்து காப்பாத்துறேன், வெற்றி உண்டு. ஒன்னே கால் மாதம் பொறுமையா இருக்கணும், ஜெயிச்சு தரேன். சரி, பொறுமை வேண்டும் மகனே.
ஒன்னே கால் மாசம்ன்றாங்க.
கேரளா வண்டி வச்சு மாளிகைப்பாறை கருப்பசாமி. ஏன் இந்த வார்த்தையை சொல்லுதுன்னு தெரியுமா? மாளிகைப்பாறை கருப்பசாமின்னு இப்போ ஒரு விளக்கத்தை வெளியே விடுறேன் பாருங்க. அது ஒரு பெரிய மறைக்காம உட்காருங்க. மறைக்காம.
ஐயா கொஞ்சம் அமைதியா உட்காருங்க, சாமி பேசுறாங்க.
இங்க நம்ம கோயிலுக்கு வந்த ஒரு உத்தமன், இந்த கோயிலுக்கு வந்தவனோ வராதவனோ யூடியூப்ல என்ன பார்த்தவன், இவனை போய் பார்த்து நான் மாளிகைப்பாறை கருப்பசாமிகிட்ட உனக்காக தாயத்து நூலு எல்லாம் மந்திரிச்சு வாங்கிட்டு வந்திருக்கேன், உன் வாழ்க்கை நல்லாயிரும், உன் தொழில் நல்லாயிரும்னு சொல்லி இவங்கிட்ட இருந்து ஒரு மூவாயிரத்தை பிடிங்கிட்டான். ஏன் பேரை சொல்லி கெட்டிக்காரம்டா நீனும் இருக்கிய, நீ ஒரு ஐயாயிரம் வாங்க வேண்டியதல்ல. அப்படி வாங்கி கடைசியில் இவருக்கு பிரச்சனை வந்துருச்சு. இவர் உடனே அங்கிருந்து பொருள் எடுத்துட்டு வந்து, சாமி நான் ஒரு ஆள்கிட்ட ரூபா கொடுத்து விட்டேன், அந்த ரூபாயை நீங்க வாங்கிட்டு எனக்கு நூறும் சணலும் கொடுத்திய, எனக்கு நூறுக்கும் சணலுக்கும் ரெண்டாயிரம் ரூபா கிடைக்காது பாருங்க இந்த உலகத்துல, அது எனக்கு ஒன்றும் சரியாகலன்னா. அப்படி ஒரு ஆளே என்கிட்ட வரலையப்பா. கடைசியில் இவர் அந்த ஆட்டை போய் சண்டை போட்டு பிரச்சனை ஆக்குறார். இப்படியும் ஒரு பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இந்த ஸ்தலத்துல என்ன தவிர வேற யாரும் எதையும் சொல்லாமனு சொல்லி எந்த பரிகாரத்துக்கும் எந்த ஹெல்ப்புக்கும் யாருக்கும் பணம் கொடுத்துறாதீங்க, அது மிக தப்பு. கால் வந்துட்டு வரலாம். ஆ கூட்டு கொண்டு போங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன்டா. இப்போ நாலரை மாதங்களாக நீ வச்சிருக்கிற வாகனங்கள் மூலமா வருமானங்கள் கொஞ்சம் குறைஞ்சு போச்சு. வாஸ்தவமா? இந்த வருமானங்கள் குறைஞ்சதுக்கு காரணம் வேற யாராவது எதுவும் தடைகள் போட்டு நம்ம வாகனங்களை ஓட விடாம ஆக்கிட்டாங்களா, அல்லது இயற்கையிலேயே கிரகங்கள் சரியில்லாம தான் ஓடாம இருக்கா? இது மூலமா முன்னேறுவதற்கு ஒரு வழி வேணும் என்பது முத கேள்வி. ரெண்டாவது கேள்வி, கொஞ்சம் நம்மகிட்ட கொஞ்சம் பணத்தை கொஞ்சம் சிலவர்கள் வாங்கியிருக்கிறாங்க, நம்மளும் சிலவர்கள்ட்ட வாங்கியிருக்கிறோம். இதுல இருந்து ரிலீஃப் ஆகி வரணுமே, அதுக்கு என்ன மார்க்கம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஓப்பனா தெரியணும். அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து என்ன பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
மூன்றாவது கேள்வி, இந்த பொம்பளைக்கு இந்த முகத்துல ஒரு வீக்கம் வந்திருக்க, இது டாக்டர் ஆபரேஷன் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமையை சொல்லியிருக்காங்க, உண்மையா? அதனால தெய்வத்தால இது தீருமா, இல்லாட்ட வாழ்நாள் முழுக்க இது இப்படித்தானா அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பத்தோட என்ன பார்க்க வந்திருக்கீங்க. கால் வந்துட்டு வாங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு அப்புறத்துல நாக புற்று இருக்க தெய்வம் எங்க இருக்கு? பக்கத்துல இருக்கு. அந்த பாம்பு ஓடுச்சு, ஏன் இப்படி ஓடுதுன்னு பார்த்தேன். அந்த புற்றுக்கு கொஞ்சம் பாலும் பழமும் எடுத்து வச்சு மூணு ஞாயிற்றுக்கிழமை நீ கும்பிடணும். அப்படி கும்பிட்டுட்டு என்னை பார்க்க வரணும். நான் ஒரு மூணு பொருள் தருவேன். அந்த பொருளை வச்சு சாமி கும்பிடும் பொழுது இந்த வீக்கம் தானா வத்தி சாதாரண தோற்றமாக மாறிவிடும். சரிதானா? கால் வந்துட்டு வாங்க. அதுக்கு பிறகு நான் ஒரு மாலை தருவேன், கொண்டு போய் உன் வாகனத்துல போட்டு பணத்தை அடிப்பேன். சரிதானா? இந்தா ஓகே, இந்தா கொண்டு வந்து வாங்கிக்கோ. இந்தா மகளே, சரியாகி தரேன். போய் கருவில் உருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்த மதனானே, கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடுமார் புதைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி, அப்பா கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி, அரகர சிவாயவென்று அனுதினமும் நினையாமல் நின்று.
அண்ணே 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 அண்ணே.
நான் பாடுறது என்னன்னு தெரியுதா? என்ன திருப்புகழ்? காலு. உரகபடமேல் வளர்ந்த பெரிய பெருமாள் அரங்கன் பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த பரமேசா. அருணகிரிநாதர் எத்தனை திருப்புகழ் பாடிருக்காருடா? நமக்கு இந்த நாட்டுல கிடைச்சது எவ்வளவு அமைதியா இருக்கு. நமக்கு இந்த நாட்டுல கிடைச்சது. இப்போ அருணகிரிநாதர் ஒரு குறிப்பிட்ட காலத்தோட மனைவி மக்களோட வாழக்கூடிய நிலைமை முடிஞ்சு போச்சு தெரியுமா?
உண்மையா இல்லையா? மனைவியோட வாழக்கூடிய காலம் குறிப்பிட்ட காலத்தோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பிறகு அவர் என்ன ஆனாரு? தூய துறவி ஆயிட்டாரு. முருகப்பெருமான் வந்து என்ன சொன்னாரு? சும்மா இரு சொல்லற. என்ன வார்த்தையை சொன்னாரு? சும்மா இரு சொல்லற. அதாவது எப்படி அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன? நீ சும்மா இருக்கணும், எந்த சொல்லும் கூட சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னார். அப்போ மௌனமாக தவம் இருன்னு சொல்லிட்டாரு. சொன்னார்ல? அப்படி இருந்த பிறகுதான் அவருக்கு முக்தி கிடைத்தது. அந்த முக்தி கிடைத்த உடனேயே முருகப்பெருமானை பத்தி திருப்புகழ், என்னை பத்தி திருப்புகழ் பாடினார். அவர் சொன்னாரு, நான் படிக்கலையே பகவானே, எனக்கு எப்படி தெரியும்னாரு. உங்க அம்மா பேர் என்ன பேருடா? நான் முத்தம்மா. அருணகிரியாருடைய அம்மா பேர் என்ன பேருடா? அவளுடைய பேரை வச்சு தொடங்குனான். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண
முக்திக்கொரு வித்து குருவரை என போதும்.
என போதும். புரியுதா? அந்த முருகப்பெருமானுடைய பேர் அருளை பெற்றவுடன் அந்த திருப்புகழ் தானாக வந்துச்சு. அவருக்கு முக்தியும் வரமும் கொடுத்த இடம் வயலூர், அபயமளித்த இடம் திருவருணை. சரினா? திருவருணையில் அபயம் கொடுத்தான், வயலூரில் வாக்கு கொடுத்தான். அந்த வாக்கு சக்தியை காப்பாத்தி வளமாக வாழ்ந்தவர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். எப்ப எடுத்தாலும் வயலூர் வள்ளபெருமான் கிருபையினால் அப்படின்னு ஆரம்பிப்பார். இப்போ நான் அருணகிரிநாதரை பத்தி நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னு சொன்னா, அருணகிரிநாதர் எப்படி இல்லற வாழ்க்கையை பாதியில துறந்துட்டு காம இச்சையும் மன உணர்வும் இல்லாமல் முருகனே சதமென்று இருந்து ஞானத்தை அடைந்தாரே, அதுபோல உனக்கு இல்லற வாழ்க்கையில நாட்டம் இல்லாம இறைவனே தஞ்சம்னு ஒரு முடிவுல வந்து நீ இப்போ உட்கார்ந்துருக்க. வாஸ்தவமா தப்பா? அதனால இந்த இறைவன் தஞ்சம்னு இருக்கக்கூடிய எனக்கு ஒருவருள் திருவருள் கிடைத்து ஞானம் கிடைக்குமா? அப்படி இல்லைன்னா இல்லற வாழ்க்கை மீண்டும் எனக்கு தொடங்கக்கூடிய சக்தி கிடைக்குமா அப்படிங்கிற ஒரு தீராத குழப்பம் உன் உள்ளத்துல ஓடிக்கிட்டு இருக்குடா. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. உனக்கு ஒரு சோதனை வரப்போகுதுடா மகனே.
சொல்லுங்க.
இல்லற வேணுமா துறவர வேணுமா?
துறவரம்.
இருக்கிற நிலைமைக்கு சரின்னு முடிவெடுத்தியா? இல்ல இதனால இதற்கு பிறகு இனிமே நம்ம உடம்ப யாரும் மீட்ட முடியாது, அதனால இதுதான் சரின்னு முடிவுக்கு வந்தியா?
கோயில் கட்டணும், முருக பக்தனா இருக்கணும்.
காலில் விழுந்துட்டு வாடா. அதுதான் உனக்கு ஒரு சோதனையான கேள்வி. சரின்னு முடிவு.
அரகரா அரகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு.
சக்திவேல் முருகனுக்கு. ஆ, உட்காருப்பா. வா. முருகனை இவ்வளவு நாளும் உள்ளத்துல திருக்கோயில் கட்டி வச்சிருக்க. இப்போ ஊரார் மிக்க ஒரு பெருங்கோயிலை கட்டணுங்கிற ஒரு முடிவு, அந்த வரத்தை உனக்கு கொடுக்கும்படி கட்டளை ஆயாச்சு. வைகாசியில கோயில் கட்டுறதுக்கு வேண்டிய ஏற்பாடை பண்ணித்தாரேன். அதுக்கு வேண்டிய சக்தியும் காட்டி உனக்கு முக்தியும் காட்ட நானே வந்து முன்னின்று நீ அள்ளி கொடுக்கிற விபூதிக்கு சக்தி கொடுத்து கொடுக்காரடா. உட்கார்ந்து வா. வெற்றிவேல் முருகனுக்கு. ஆனந்தமடைவாய் மகனே, செம்மையாக இரு.